இஸ்ரவேல் புத்திரர்
சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள்.
வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். காலா காலமாக, வருஷம் வருஷமாக தண்ணீர் நிறைந்த அந்த சிவந்த சமுத்திரத்திலே அவர்கள் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அல்லேலூயா. காலில் சகதியெல்லாம் ஒட்டக்கூடாதுல்ல, ஜனங்கள் நடக்கிறதுக்கு கஷ்டப்படக்கூடாதுல்ல, நல்ல வறண்டு போக பண்ணினார். அல்லேலூயா. அருமையான தேவ ஜனங்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். என்ன நடந்தது பின்னாலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர்கள் வலது புறத்திலும் அவர்கள் இடது புறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது.
ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் ஜலம் மதிலாய் நின்றது. நடக்குமாங்க? ஜலம் மதிலாய் நிற்க முடியுமா? தண்ணீர் எப்படி ஒரு மதிலாக நிற்க முடியும்? நம்மளே சாந்து குலைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமா விட்டுட்டோம்னு வைப்போம், கட்டக்கூட முடியாது, கட்டுறதை கூட கட்ட முடியாது, செங்கல் நிக்காது, அது வளைஞ்சு கீழே விழுந்துரும். இப்ப கொஞ்சம் தண்ணி அதிகமானாலே அப்படி இருக்குது. ஆனா இங்க பாருங்க, வெட்டாந்தரையில் நடந்து போனார்கள். வலதுபுறத்திலும் அவள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு எப்படி நின்றது? மதிலாய் நின்றது. அல்லேலூயா. எதெல்லாம் நடக்க முடியாது என்று நினைக்கிறோமோ நமக்காக அதையெல்லாம் நடக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நமக்காக ஜலத்தை மதிலாய் நிறுத்துகிற தேவன். அல்லேலூயா.